இப்போ பிளாஸ்டிக் பயன்பாடு தவிர்க்க முடியாததாகிவிட்டது. பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் அழியாமல் தங்கிவிடுது. பிளாஸ்டிக்னால வன உயிரினங்கள் முதல் நீர்வாழ் உயிரினங்கள் வரைக்கும் பாதிப்புக்கு உள்ளாகுது. இந்த நிலையில கண்டுபிடிக்க முடியாத சிறிய பிளாஸ்டிக் துகள்கள் தண்ணீர்ல கலந்து மனிதர்களுக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்துகிறது. இதை நானோ பிளாஸ்டிக் என சொல்றாங்க. ஒரு மைக்ரோமீட்டருக்கும் குறைவான நீளமுள்ள பிளாஸ்டிக் துகள்கள் இல்லைன்னா மனித முடியின் 70ல் ஒரு பங்கு அகலமுள்ள பிளாஸ்டிக் துகள்களை நானோ பிளாஸ்டிக் என சொல்றாங்க. நீண்ட காலமாகவே பாட்டில் தண்ணீரில் நானோ பிளாஸ்டிக்கின் இருப்பை விஞ்ஞானிகள் சந்தேகித்து வந்தாங்க. இருந்தாலும் தனி நானோ துகள்களை கண்டுபிடிக்க தொழில்நுட்பம் இன்னும் இல்லை. இந்த சவாலை சமாளிக்க புதிதாக ஒரு மைக்ரோஸ்கோபி தொழில்நுட்பத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்தாங்க. இந்த மைக்ரோஸ்கோபியில அமெரிக்காவோட பிரபலமான 3 பிராண்டுகள்ல இருந்து சுமார் 25 1 லிட்டர் தண்ணீர் பாட்டில வாங்கினாங்க. இப்படி வாங்கின அந்த தண்ணீர் பாட்டில்களை ஆய்வு செய்த பொழுது ஒவ்வொரு லிட்டர்லையும் 1,10,000 முதல் 3,70,000 அளவிலான சிறிய பிளாஸ்டிக் துகள்கள் இருப்பதை கண்டறிந்தாங்க. இதுல 90% நானோ பிளாஸ்டிக்குகள். 1 லிட்டர் பாட்டில் தண்ணீர்ல சராசரியா 2,40,000 பிளாஸ்டிக் துகள்கள் இருந்துள்ளது. இதுக்கு முன்னாலேயும் இப்படிப்பட்ட ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஆனா அப்போது 1லிருந்து 5000 மைக்ரோமீட்டர்களுக்கு இடைப்பட்ட பிளாஸ்டிக் துகள்களை மட்டுமே ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்தாங்க. இதனால பாட்டில் தண்ணீர்ல முன்னர் மதிப்பிடப்பட்டதை விட 100 மடங்கு அதிகமான பிளாஸ்டிக் துகள்கள் இருக்கலாம் என தற்போதைய கண்டுபிடிப்புகள் காட்டுது. மைக்ரோ பிளாஸ்டிக்கை விட நானோ பிளாஸ்டிக் மனித ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துது. இது மனித செல்களுக்குள்ளால ஊடுருவி இரத்த ஓட்டத்துல கலந்து உறுப்புகளை பாதிக்கும். இந்த தண்ணீரை கர்ப்பிணிகள் குடிக்கும் பொழுது நஞ்சுக்கொடி வழியாக கருவில் உள்ள குழந்தையோட உடலுக்கு சென்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புள்ளதாகவும் விஞ்ஞானிகள் எச்சரித்திருக்காங்க. பிளாஸ்டிக் மிகப்பெரிய அச்சுறுத்தல் என சொன்னாலும் இதை பற்றியெல்லாம் யாரும் இதுவரை கண்டுகொள்ளவில்லை. தொடர்ந்து பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவது அதிகரித்துக் கொண்டேதான் வருகிறது, குறைந்த பாடில்லை. அதுபோல உணவுப் பொருட்களும் அதிக அளவு பிளாஸ்டிக் பொருட்களில் வைத்து சாப்பிடப்படுகிறது. அதுபோல தண்ணீரும் அதிக அளவு பிளாஸ்டிக் பாட்டிலில் வைத்து குடிக்கப்படுகிறது. மக்களும் தொடர்ந்து இந்த பிளாஸ்டிக்கை பயன்படுத்துவதை அதிகரித்துக் கொண்டே வருகிறார்கள். வருங்காலத்தில் இது மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக மனிதர்களுக்கே மாறும் என்பதில் எந்தவித மாற்றமில்லை.